வணக்கம், welcome to Fenix Naveen online academy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற தலைப்பு மரபு தொடர் வரிசையில் பார்ட் டுவெண்ட்டி ஃபோர் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஒன் தோள் கொடுத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ உதவி செய்தல். தோன்ற கொடுத்தல். இதற்கான விடை ஆப்ஷன் பி போதுமானபடி கொடுத்தல். நகையாடுதல், பரிகசித்தல் மற்றும் சிரித்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நச்சு பிச்சு. இதற்கான விடை ஆப்ஷன் சி ஓயாத தொந்தரவு. நடமாடுதல். இதற்கான விடை வழங்குதல் மற்றும் பரவி இருத்தல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நடுச்சொல்லுதல். இதற்கான விடை நியாயம் சொல்லுதல், சான்று கூறுதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நடுத்தெருவில் விடுதல், ஆதரவின்றி கைவிட்டு போதல். Option A. நட்டு நடுப்பெற. இதற்கான விடை ஆப்ஷன் பி நடுமத்தி. நட்டமாய் நிற்றல். இதற்கான விடை ஆப்ஷன் பி அடங்காதிருத்தல். நட்டாமுட்டி. இதற்கான விடை ஆப்ஷன் சி வஞ்சகம். நற்றாற்றில் விடுதல், ஆபத்தில் கைவிடுதல். Option D. நட்டுக்கு நடுவே. ஆப்ஷன் ஏ நடுமத்தி. நண்டு நசுக்கு. இதற்கான விடை ஆப்ஷன் பி சிறு குழந்தைகள். நயந்து சொல்லுதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி வேண்டிக் கொள்ளுதல். நரி குளிப்பாட்டுதல், நய வார்த்தைகளால் ஏமாற்றுதல். Option A. நறுக்கு பிறுக்கல். இதற்கான விடை மசிந்தும் மசியாததுமான அரைப்பு. Option B. நறு நாட்டியம், அளவுக்கு மிஞ்சின சுத்தம். Option A. நறு நாட்டியம் பேசுதல், குற்றத்தை குறிக்கொண்டு பேசுதல். Option B. நல்லது சொல்லுதல், அறிவுரை கூறுதல் மற்றும் வழி அனுப்புதல். ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. நழுநழுத்தல். இதற்கான விடை பிடி பிடிகெடாது பேசுதல். Option C. நாக்கு தவறுதல். இதற்கான விடை பொய் சொல்லுதல். Option D. நாக்கு தாளம் போடுதல், உணவு கொள்ள விரும்புகை. Option A. நாக்கு தெறிக்க பேசுதல், பெரியோரை நிந்தித்தல். Option B. நாக்கு நரம்பற்றவன், நரம்பில்லாத நாக்கு என்ன வேணா பேசும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான். அளவு கடந்து பேசுபவன். Option C. நாக்கு நீளுதல். இதற்கு அளவு கடந்து பேசுதல். Option B. நாக்கு புரளுதல். இதற்கான விடை ஆப்ஷன் சி சொல் தவறுதல். நாக்கை பிடுங்கிக் கொள்ளுதல், தவறு நடந்ததற்கு மிக்க வருந்து வருத்தம் காட்டுதல், தன்னால் ஆன முயற்சியை எடுத்துக்கொள்ளுதல். ஸோ ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி இதற்கான விடை. நாடியை தாங்குதல். இதற்கான விடை ஆப்ஷன் ஏ இரத்தல். நாடோடி அப்படின்னா ஊர் சுற்றி திரிபவன். Option B. Not செய்தல், நல்ல வேளையில் காரியத்தை தொடங்குதல். Option C. இன்னைக்கு உங்களுக்கான ஹோம்ஒர்க் கடையை கட்டுதல். இதற்கான விடை என்னன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.